குட் நைட் அளவெல்லாம் இல்லை, அவ்வளோலாம். அந்த படம் நல்ல படம், இது கொஞ்சம் மொக்க படம் தான்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் போரிங்காக தான் போச்சு, செகண்ட் ஹாஃப் நல்லா போச்சு.
லைக் நடுவுல நடுவுல ஃபேமிலி லைக் அந்த ஃபேமிலி ஆடியன்ஸ்க்காக அந்த சீன்ஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அது கொஞ்சம் போரிங்கா இருக்கிற மாதிரி இருக்கு. மிச்சபடி gv prakash கொஞ்சம் நல்லா நடிச்சிருக்காங்க.
ப்ரோ எத்தனை தடவை சொன்னா ஒண்ணுதான் ப்ரோ, வராம இருக்கிறது தான் ப்ரோ நல்லது. ரொம்ப போரிங் ப்ரோ. அடுத்து என்ன நடக்குது எல்லாமே நம்மளே சொல்.
ஏங்க, குட் நைட் வேற படம், இது வேற படங்க. ரெண்டு பேரும் மிங்கிள் பண்ணாதீங்க. அதுல வந்து ஆண் கொரட்டை விடுவாங்க, இதுல பெண் கொரட்டை விடுவாங்க.
இந்த ஸ்கிரீன் ப்ரோ.
பிரகாஷ், ஐஸ்வர்யா ராஜேஷ் நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு புது விஷயம் ட்ரை பண்ணியிருக்காங்க. அது இதுக்கப்புறம் தான் தெரியும் ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்னு.
ஆல்ரெடி குட் நைட்லயே பார்த்துட்டேன் நான் திருப்பி.
ஏங்க, குட் நைட் வேற படம், இது வேற படங்க. ரெண்டு பேரும் மிங்கிள் பண்ணாதீங்க. அதுல வந்து ஆண் கொரட்டை விடுவாங்க, இதுல பெண் கொரட்டை விடுவாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். ஆனா அதுல அவ்வளவுதான்.
டிஃபரன்ஸா?
இப்ப வந்து என்னன்னா அதுல வந்து வேற சப்ஜெக்ட், இது வேற சப்ஜெக்ட். அதுல வந்து யாருமே வந்து கோர்ட்டுக்கு போக மாட்டாங்க, அவன் அட்ஜஸ்ட் பண்ணுவான். இவங்க வந்து கோர்ட்டுக்கு போற லெவலுக்கு வந்து gv prakash வந்து செம்ம ஆக்ட் பண்ணியிருப்பாரு. ஏன்னா அவரோட விஷயம் வந்து ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைப்பாரு. இதனால அவர் தூக்கம் இல்லாதனால ஒரு விஷயம் தடை போகும். ஸோ அதனால வந்து அவர் கோர்ட்டுக்கு போவார்.
அவர் என்ன விஷயம்?
கோர்ட்டுக்கு தான் போவார்.
சரி, ஓகே. இப்ப இந்த ஐஸ்வர்யா ராஜேஷ், gv prakash இந்த காம்போ வந்து நல்லா இருக்கா இல்ல அக்கா அக்கா தம்பி மாதிரி?
இல்ல இல்ல இல்ல, ஸ்கிரீனிங்ல பாருங்க. நம்ம வெளியில பார்க்கும்போது அப்படிதான் தெரியுங்க. ஸ்கிரீனிங்ல நல்லா ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்ணியிருக்காங்க ரெண்டு பேரும்.
படம் ரொம்ப ஸ்லோவா இருக்குது, போர் அடிக்குது அப்படின்னு.
இல்ல, போர்லாம் இல்லைங்க. அது சும்மா சொல்றவங்க சொல்லலாம், ஆனா போர்லாம் கிடையாது. நல்லாவும் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா சில இடத்துல எல்லா படத்துலயும் சில இடத்துல லேக் இருக்கும். இந்த எல்லா படத்துலயும் இருக்கும். ஏன் ரஜினி படத்தை கூட தான் இருக்கும். ஸோ வந்து இருக்கதான் செய்யும், அது ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு இடத்துல ஒரு தோய் இருக்கதான் செய்யும். அதுக்கப்புறம் பீக் ஆகுதுல்ல.
படத்துல ஏதாவது இந்த சீன் நல்லா இருக்குப்பா, இல்ல இந்த பாட்டு நல்லா இருக்கு, அந்த மாதிரி ஏதாவது ஹைலைட் அப்படின்ற மாதிரி?
படத்துல வந்து
லேக்னா என்னன்னு சொல்லுங்க.
படத்துல எமோஷனல் சீன்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. எமோஷனல் சீன் நல்லா இருக்கு, லவ் சீன்ஸ் நல்லா இருக்கு, சாங்ஸ் நல்லா இருக்கு. அப்புறம் வந்து ஒரு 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 ரெஸ்டாரண்ட் போவாங்க, அந்த இடத்துல தூக்கம் வர மாதிரி பண்ணுவாங்க. ஒரு ஏரோப்ளைன்ல போவாங்க, அந்த இடத்துல ஒரு விஷயம் காமெடி பண்ணுவாங்க. Okay, super.
என்னடா இப்படிலாமடா பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்ததா? கிரிஞ்சு மூமெண்ட் இல்ல ஒர்க் ஆகல அப்படின்ற மாதிரி?
இல்ல, அப்படி எதுவும் சொல்ல மாதிரி இல்ல தம்பி. எனக்கு சொல்லணும்னா நீங்க தான் சொல்லணும். ஏதாவது குறை கண்டுபிடிச்சு சொன்னீங்களா சொல்லு, நானே சொல்றேன், சொல்லுங்க.
சரி, ஓகே. ரெண்டாவது வாட்டி பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி தோணுச்சா உங்களுக்கு இந்த படத்தை பார்த்து முடிக்கும் போது?
ஃபேமிலியோட பார்க்கலாம் பிரதர். ஃபேமிலியோட ஒரு வாட்டி பார்ப்பீங்களா? 1500 கொடுத்து அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
அதான் கேக்குறேன். சரி, okay okay, thanks.
Bro எத்தனை தடவை சொன்னா ஒண்ணுதான் ப்ரோ, வராம இருக்கிறது தான் ப்ரோ நல்லது. ரொம்ப போரிங் ப்ரோ. அடுத்து என்ன நடக்குது எல்லாமே நம்மளே சொல்லிடலாம்.
பரவாயில்ல, லவ் ஸ்டோரி நல்லா இருக்குதுங்கிறாங்க.
இல்ல ப்ரோ, அதெல்லாம் கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லலாம். நீங்களும் ஒரு தடவை போய் பாருங்க, ஏன்டா வந்தோம் தான் ஆயிரும்.
தலைவாசல் விஷயம் வந்து நம்ம நாட்டுக்கு
gv prakash ஆக்டிங்கோ சாங்ஸுக்கோ அவங்க ஆக்டர்ஸ் எல்லாத்துக்குமே பார்க்கலாம். பட் அந்த கான்செப்ட்ன்றது ஒண்ணுமே இல்லை.
இந்த கதை வந்த கதை மாதிரி இருக்குது.
ஆமா, குட் நைட் கதையும் இதையும் கம்பேர் பண்றப்ப குட் நைட் பெட்ரு. ஏன்னா அதுல ஹீரோ பண்றாரு, இதுல ஹீரோயின் பண்றாங்க. சேம் கான்செப்ட் தான், இன்னும் பெட்டரா பண்ணிருக்காங்க.
தலைவாசல் விஜய் வந்து நம்ம நாட்டுக்கு அவருடைய ஆக்டிங் எப்படி
ப்ரோ? அவருக்கெல்லாம் கொஞ்சம் சீன் தான் ப்ரோ, அவ்வளோதான். அவர் வந்தோடனே படம் முடிஞ்சுச்சு, அவ்வளோதான்.
சுத்தமா போகுது ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்.
அவ்வளோதான். என்ன அடுத்து நடக்க போகுதுன்னு நம்மளே சொல்லிடலாம் ப்ரோ. அதனால படம் பார்க்காம இருக்கிறது நல்லதுதான் ப்ரோ. என்ன எதுக்கு வந்தோம் தான் ஆகிப்போச்சு. பிடிச்ச சீன்லாம் அப்பெல்லாம் ஒன்றுமே இல்லை ப்ரோ. அதுக்கு வராமே இருந்திருக்கலாம்.
Thanks.
லைக் பார்த்த சீன்ஸ்ன்றதுனால லைக் ரொம்ப ஸ்லோவாக இருக்கு மூவிஸ். கண்டென்ட்ஸ்லாம் லைக் ரொம்ப ஸ்லோவாக போகுது மூவி. அவ்வளோ போர் அடிக்குதுலாம் இல்லை, லைக் கொஞ்சம் சென்டிமெண்ட்லாவும் இருக்குது, தென் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்குது. அதனால எந்த ஒரு இதுவும் இல்லை.
2.5 மணி நேரம் உட்காந்து படம் பார்க்கலாமா பிரதர்?
பார்க்கலாம் ப்ரோ, ரெண்டு ரெண்டு வாட்டி பார்க்கலாம். லைக் ஒன்றும் அவ்வளோ எமோஷனல்லாம் சொல்ல முடியாது, நல்லா இருக்கு, எமோஷனாகவும் இருக்கு, நல்லா இருக்கு.
ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருக்குங்களா அதுல?
அது இனிமே தான் லைக் அவங்க நடிக்க நடிக்க தான் இனிமேல் தெரியும். ஃபர்ஸ்ட் டைம் இல்லையா, லைக் ஓரளவுக்கு ஓகேவா தான் இருந்தது. பட் இனிமேல் அவங்க போக போக நடிச்சாங்கன்னா பார்த்து சொல்ல முடியும். ஆனால் மற்றபடி gv prakash சாரோட ஆக்டிங் வந்து எப்பவுமே வேற லெவல் தான்.
இதுல ஏதாவது யூனிக்கா பண்ணியிருக்காரா gv prakash?
யூனிக்குன்றது வந்து எமோஷன்ஸ்லாம் நல்லாவே பண்ணியிருக்காரு, இந்த நல்லா எமோஷன்ஸ் பண்ணியிருக்காரு. பட் இன்னும் நிறைய பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும், இதே மாதிரி பண்ணாருன்னா நல்லா இருக்கும்.
மியூசிக் ஏதாவது ரொம்ப பெரிய லெவல்ல ரீச் ஆகுமா இவர் பண்ணது மியூசிக் சாங்?
மியூசிக்ல எனக்கு தெரிஞ்ச அந்த கிளைமேக்ஸ் சீன்ல அந்த ஒரு அந்த பேக்ரவுண்ட் பிஜிஎம் மட்டும் நல்லா இருந்தது, அது கேட்கலாம் போல இருந்தது. ஸோ அந்த பிஜிஎம் நல்லா இருந்தது. லவ் சாங்கும் நல்லா இருந்தது.
இந்த மூவில என்னதான் சொல்ல வராங்க?
அதான் எதுக்கு பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு எல்லாமே ஒன்றா வாழலாம் இல்லையா, அதனால அந்த இதுதான். லைக் 10க்கு 8 கொடுக்கலாம், 8 கொடுக்கலாம்.
எவ்வளவு பிரதர் ரேட்டிங்ஸ் கொடுப்பீங்க? 10 out of? Thank you.
என்னோட பர்சனல் ரேட்டிங் அதை 8 கொடுக்கலாம், 8ல் 7.5.
இருக்கும்.
இல்ல, போரிங்காலாம் மூவி எதுவும் இல்லை, நல்லா தான் இருக்கு. லைக் செகண்ட் ஹாஃப் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா லைக் போச்சு, அவ்வளோதான்.
gv prakash பர்ஃபார்மன்ஸ் இதுல ஏதாவது டிஃப்ரெண்டா பண்ணியிருக்காரா?
லைக் எமோஷனல்ஸ், லவ், இது எல்லாமே இருந்தது, நல்லா தான் இருந்தது.
ஓகே. இது கொரட்டைன்றனால இது குட் நைட் கான்செப்ட் உள்ள இருக்கா இல்ல குட் நைட் பார்ட் 2 மாதிரி இருக்கா?
இல்ல, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. லைக் இது கொஞ்சம் யூனிக்காக தான் இருக்கு, பிரச்சனை.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் போரிங்காக தான் போச்சு, செகண்ட் ஹாஃப் நல்லா போச்சு.
இப்போ அவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் கெமிஸ்ட்ரி எந்த அளவுக்கு ஒர்க் ஆயிருக்கு?
நல்லாவே ஒர்க் ஆயிருக்கு.
நல்லா ஒர்க் ஆயிருக்கு.
ஆ,
மியூசிக் gv prakash தான் பண்ணியிருக்காரு, எந்த மாதிரி இருக்கு?
மியூசிக் நல்லா இருக்கு. சொல்ற மாதிரி குறை சொல்ற மாதிரி எதுவும் இல்லை, நல்லா தான் இருக்கு.
ஓகேங்க. இந்த இதுல என்ன சொல்ல வராங்க? இதுலயும் கொரட்டை சம்பந்தமா சொல்ல வராங்களா இல்ல இது ஃபுல்லா என்டர்டைன்மெண்ட்?
இல்லை, லைக் என்டர்டைன்மெண்ட்டும் இல்லை, அந்த கொரட்டை பேஸ் பண்ணியும் இல்லை. லைக் அண்டர்ஸ்டாண்டிங்கை பொறுத்து தான் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ எதுவுமே பிரச்சனை இல்லை.
ஸோ எவ்வளோ ரேட்டிங்ஸ் தருவீங்க? 10 out of.
6 or 8.
லவ்னா அதை பத்தி தெளிவா சொல்லியிருக்காங்க. லவ் பத்தி சூப்பரா சொல்லியிருக்காங்க.
ஜிவி ஆக்டிங் எப்படி இருக்கு?
சொல்லவே தேவையில்ல. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தேன். லாஸ்ட்டாக கல்வன் கூட பார்த்தேன், வெற்றி தேட்டரில் பார்த்தேன். அது கூட எல்லாருமே கை தட்டினாங்க செம்மையா. அந்த பாலாண்ணா காமெடியா இருக்கட்டும் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. சேம் இதே மாதிரி இது வந்து லவ் பத்தி செம்மையா சொல்லியிருக்காங்க. எப்படி புரிஞ்சுக்கணும் அதை மட்டும் சொல்லியிருக்காங்க. ஆமா, நல்லா இருக்கு.
லேக்லாம் எனக்கு தெரியல, நான் உள்ள போயிட்டு மூழ்கிட்டேன், அவ்வளோதான் சொன்னான். சூப்பரா அப்படியே ஓகே. ஜோடி சூப்பரா தான் இருக்கு. எப்பயும் பிஜிஎம்ஸ் பேக்ரவுண்ட் சொல்ல மெலடியா போய் நிற்கு, ஃபீலிங்கும் போயிடுது, எல்லாமே சூப்பர்.
ஸ்டோரி லைன் குட் night படம் மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க, எப்படின்னா இருக்கா?
குட் நைட் மாரிலாம் இல்லை, எங்க அண்ணன் தனி சார்னர் எடுத்துக்காரு வச்சுக்கோங்களேன். அதை சூஸ் பண்ற கதை ஃபுல்லாமே வேற மாரி சூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவரோட லெவலே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்டைலா இருக்கட்டும், அவர் கெத்தா இருக்கட்டும், செம்மையா இருக்க போயிருக்காரு. எவனும் மேல போகணும் நான் ஆண்டவன் வேண்டிக்கிறேன்.
வேற பிளஸ் பாயிண்டா இருக்கு.
மியூசிக்லாம் நல்லா இருக்கு எல்லாமே. மியூசிக் gv prakash இருந்தாலும் மியூசிக் எல்லாமே நல்லா இருக்கு.
சேம் கதை என்பது காமன் கதைன்னு சொல்றாங்க.
ஆமா, எல்லாமே லைக் அந்த குட் நைட் மூவி அந்த வர்ற மாதிரியே தான் இருக்கு. ஸோ ஃபுல்லா அந்த மாதிரி டாபிக் கவர் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ
சேம் பார்க்கலாமா? பார்க்கலாமா?
ஃபேமிலி ஆடியன்ஸோட பார்க்கலாம்.
ஆனா எப்படி?
படம் நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கு. ஜிவி எப்படி பண்ணி?
gv prakash நல்லா நடிச்சிருப்பாரு. ஸோ அதனால நல்லா இருக்கும்.
ஐஸ்வர்யா ராஜேஷ்
அவங்க ஆக்டிங் எல்லாருமே குட்டா இருந்தது, நல்லா இருந்தது எல்லாமே.
படத்துல லேக் மாதிரி ஏதாவது
லேக்னா லைக் நடுவுல நடுவுல ஃபேமிலி லைக் அந்த ஃபேமிலி ஆடியன்ஸுக்காக அந்த சீன்ஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அது கொஞ்சம் போரிங்கா இருக்கிற மாதிரி இருக்கு. மிச்சபடி gv prakash கொஞ்சம் நல்லா நடிச்சிருக்காங்க.
அந்த குட் நைட் மாதிரியே இருக்குன்றாங்க.
அந்த அந்த கதை லைட்டா அந்த மாதிரி தான் இருக்கு. லைக் மேபி முன்னாடியே எடுத்திருந்தனால அப்படி இருக்கா அப்படி இல்லைன்னு தெரியல. பட் அதே மாதிரி கான்செப்ட் தான், லைக் இன்னொன்னு ஒரு வேர்ஷன் அந்த மாதிரி இருந்தது. பட் எக்ஸ்ட்ராவா வந்து 2-3 படத்தோட பிட் ஆட் பண்ண மாதிரி இருக்கு, அவ்வளவுதான். மிச்சபடி gv பிரகாஷ்ன்றதுனால மியூசிக் எல்லாமே சூப்பரா பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
காமெடி ஏதாவது ஒர்க் அவுட் இருக்கா?
காமெடிஸ்ன்றது அந்த அளவுக்கு சிரிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. பட் கதை ஒரு வாட்டி பார்க்கலாம் அந்த மாதிரி இருக்கு.
காளி வெங்கட் இந்த படத்துல காளி வெங்கட் படத்துல காளி வெங்கட் இந்த படத்துல அண்ணனா பண்ணிருக்காரு.
ஆ கேட்கல. நல்லா தான் பண்ணியிருக்காங்க, அவங்க ரோல் கரெக்டா இருக்கு.
படத்துல பிடிச்ச சீன்
gv prakash வந்த சீன்லாம் நல்லா தான் இருந்தது. ஃபேன் ஸோ அதனால எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ பிளஸ் மைனஸ் அதை ரொம்ப நடுவுல நடுவுல அந்த ஃபேமிலி சீன்ஸ்லாம் போடுறாங்கன்றதால அது கொஞ்சம் லேக் ஆகுற மாதிரி இருக்கு.
பிளஸ் மைனஸ்
மிச்சபடி ஓகே தான், ஒரு வாட்டி பார்க்கலாம், ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு ஓகேவா இருக்கும்.
ரெண்டு பேர் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் இருக்கு.
லைட்டா சொல்லணும்னா வந்து அக்கா தம்பி மாதிரி இருக்கு, கொஞ்சம் அந்த அளவுக்கு செட் ஆகல. இதுக்கு முன்னாடி போட்ட ஹீரோயின்ஸ் கூட இது டிஃப்ரெண்டா இருந்தது, ஒரு மாதிரி செட் ஆகல. கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு. காஷ்மீரா நல்லா இருந்தது, காஷ்மீராவோட அவங்க நல்லா இருந்தது.
படம் ரொம்ப பிடிச்சதா உங்களுக்கு?
எனக்கு அவ்வளோ ஒன்றும்
குட் நைட் படம் மாதிரியே இருந்தா இல்ல கொஞ்சம் ஏதாவது குட் நைட் மாதிரி தான் இருந்துச்சா?
நான் குட் நைட் பார்க்கல. நான் பார்க்கல படமே.
படமே பார்க்கலையா?
குட் நைட் படம் பார்க்கல.
வேற மாதிரி வந்து ஃபீல் குட்டாக இருக்கும் படம். அது ஒரு ஒரு வாட்டி பார்க்குற மாதிரி இருந்துச்சு.
குட் நைட் மாதிரியே இருக்கா இல்ல வேற ஏதாவது டிஃபரெண்ட்?
குட் நைட் அளவெல்லாம் இல்லை, அவ்வளோலாம். அந்த படம் நல்ல படம், இது கொஞ்சம் மொக்க படம் தான்.
ஐஸ்வர்யா ராஜேஷ் எப்படி பண்ணியிருக்காங்க இந்த ரோல்?
பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா தான் இருக்கு.
படத்துல ஏதாவது லேக் இருக்கா?
எல்லாமே படமே லேக் தான். அதெல்லாம் ஒன்றும் சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, ஏதோ நார்மலாக தான் இருந்துச்சு.
வேணா ரமேஷனா.